உள்ளாட்சித் தேர்தலில் பிரச்சாரங்களும் தேர்தல் வேலைகளும் தேர்தல் சட்டங்களை கடைபிடித்து மட்டுமே நடத்த வேண்டும் என்று மாநில தேர்தல் ஆணையர் ஏ ஷாஜகான் அரசியல் கட்சிகளிடமும் வேட்பாளர்களிடமும் கேட்டுக்கொண்டுள்ளார். விதிமுறைகளை மீறினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
அமைதியான முறையில் பிரச்சாரங்களை நடத்தி நீதியுடன் தேர்தலை நடத்துவதற்கு அனைத்து வேட்பாளர்களும் அரசியல் கட்சிகளும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையர் கேட்டுக்கொண்டுள்ளார். தேர்தல் விதிமுறை சட்டமும் தேர்தல் சட்டங்களும் அனைவரும் கடைபிடிப்பதை குறித்து பரிசோதனை நடத்த நடவடிக்கை எடுக்க மாவட்ட தேர்தல் அதிகாரிக்கும் தேர்தல் கண்காணிப்பாளர்களுக்கும் உத்தரவு கொடுக்கப்பட்டுள்ளது. போட்டியிடும் வேட்பாளர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டால் உடனடியாக பாலட் பேப்பர், பாலட் லேபுகள் போன்றவை அச்சடிப்பதற்காக சம்பந்தப்பட்ட பிரசுகளுக்கு பட்டியல் தேர்தல் அதிகாரிகள் அனுப்ப வேண்டும். விண்ணப்பம் கிடைக்கும் நேரத்தில் போஸ்டர் பேலட் விநியோகம் செய்ய தேர்தல் அதிகாரிகளுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டுள்ளது. வேட்பாளர்கள் பிரச்சாரத்திற்காக பணம் செலவிடுவது சட்டத்தை மீறி நடத்தப்பட்டால் பரிசோதித்து ரிப்போர்ட் கொடுக்க தேர்தல் செலவு கண்காணிப்பாளருக்கும் உத்தரவு கொடுக்கப்பட்டுள்ளது. போட்டியிடும் வேட்பாளர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டவுடன் அரசியல் கட்சி பிரதிநிதிகளின் கூட்டம் நடத்த அனைத்து தேர்தல் அதிகாரிகளுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. வேட்பாளர்களும் கட்சிகளும் நடத்தும் பிரச்சார நடவடிக்கைகள் சட்டத்தை மீறி நடத்தப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்க மாவட்ட தேர்தல் அதிகாரிக்கும் உத்தரவு கொடுக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட பகைகள், ஜாதி சம்பந்தமான பிரச்சாரங்கள், சமுதாய சம்பந்தமான பிரச்சாரங்கள், மத சம்பந்தமான பிரச்சாரங்கள், மொழி பிரிவினைகள் போன்றவற்றை குறித்த பிரச்சனைகள் ஏற்பட்டால் அரசியல் கட்சிகளுக்கும் வேட்பாளர்களுக்கும் எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களுக்கு மூன்று வருடம் சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும். மற்ற அரசியல் கட்சிகளும் வேட்பாளர்களும் விமர்சிக்கும் போது தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து விமர்சிக்க கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொய்யான பிரச்சாரங்களும் குற்றச்சாட்டுகளும் நடத்தினால் அதை சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிக்கு புகாராக கொடுக்கலாம். ஆராதனை ஆலயங்கள், மத சம்பந்தமான இடங்கள் போன்றவற்றில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு உபயோகிக்கக்கூடாது என்றும் கூறப்பட்டுள்ளது. வாக்காளர்களை மிரட்டினாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். பொது இடங்களில் சுவர் எழுத்து நடத்துவதற்கும் போஸ்டர்கள் ஒட்டுவதற்கும் கட்டவுட் வைப்பதற்கும் அனுமதி இல்லை. பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ளவை நீக்க மாவட்ட தேர்தல் அதிகாரிக்கும் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. கல்வி நிறுவனங்களின் மைதானங்களை தேர்தல் பிரச்சாரத்திற்கு உபயோகிக்கக்கூடாது. பிரச்சாரத்திற்கு உபயோகிக்கப்படும் வாகனங்கள், மைக் செட்டுகள் போன்றவற்றிற்கு தேவையான அனுமதிகள் வாங்க வேண்டும் என்றும் உத்தரவு கொடுக்கப்பட்டுள்ளது. News desk, media net.